எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் சம்மந்தி வீட்டில் இருக்கேன். சம்மந்தி வீட்டில் சரசம்மாவின் சமையல். ஆமாங்க, நான் வந்து சாதாரண எப்பயுமே வந்து சாப்பிட்றதுக்கு தான் வருவோம் போயிடுவோம். அப்படின்னு செஞ்சாலும் எங்கள் சம்மந்தி செய்வாங்க, இல்லைன்னா திருவாரூர் அக்கா செய்வாங்க. நான் கூட தான் ஹெல்ப் பண்ணுவேன். இன்றைக்கி மார்னிங் வந்து இப்போ டிஃபன் சாம்பாரும் பொங்கலும் நான் தான் செய்ய போகிறேன். அவங்க வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் சம்மந்தி. டிஃபன் சாம்பாருக்கு துவரம் பருப்பு நான் போட்டேங்க. துவரம் பருப்பில் வந்து மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கோம். கொத்தமல்லி இலை இதுலேயே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயம் போடலாம், சின்ன வெங்காயம் போடலாம். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போடுறோம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளிங்க. இது எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் மட்டும் ஒன்றே ஒன்று இந்த மாதிரி கீரி சேர்த்துருக்கோங்க. அப்புறம் இதுலேயே நம்ம சாம்பார் தூள் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். சாம்பார் தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு நாலஞ்சு விசில் வச்சிடலாம். பருப்பு சாதாரணமாக நம்ம வேக வைக்கும்போது மூணு விசில் வச்சு விடுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று ரெண்டு விசில் கூட வச்சு எடுத்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து புளி ஊற்றி கொதிக்க வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், சீரகம், காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சாச்சுன்னா நம்மளோட டிஃபன் சாம்பார் ரெடிங்க. இது வந்து பிகினர்ஸ் யூஸாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி நான் ஷார்ட்ஸ் கொடுக்குறேன். இப்போ பொங்கலுக்கும் ரெடியாக அரிசி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோங்க. பச்சரிசி பாசி பருப்பு ஊற வச்சாச்சுங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுட்டா நல்லா குழைவாக நல்லாயிருக்கும். சீரக மிளகு போட்டு தாளிக்கும் போது கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகாய் தட்டி போட்டு தாளிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் பொங்கல். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் முந்திரி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி, பொங்கல், வடை, சட்னி, சாம்பாருங்க. இப்போ பாருங்கள், கமகமாக டிஃபன் சாம்பார் அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஒரு அடுப்பில் பொங்கலும் ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா குழைவான வெண்பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்குங்க. அடுத்ததாக கூடவே தேங்காய் சட்னிக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இட்லிக்கு மாவு எடுத்து வச்சாச்சு. இட்லி, வடை, சட்னி, சாம்பார், பொங்கல். இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் திவ்யமாக ரெடி ஆகிடுச்சுங்க. எனக்கும் இந்த வெண் பொங்கலுக்கும் இந்த சாம்பாருக்கும் டிஃபன் சாம்பாருக்கும் டேஸ்ட்டு கேட்கவே வேண்டாங்க. இந்த டிஃபன் சாம்பார் ரெசிபி என்னோடய சேனலில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். பாய்.